இன்றைய தியானம். கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆண்டவரே, என் சத்தத்தை கேளும். என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக. சங்கீதம் 130:1-2. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தில் கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆண்டவரே, என் சத்தத்தை நீர் கேளுமப்பா. என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக என்று சொல்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆழங்கள் என்று சொல்லும் பொழுது அது நெருக்கமாயிருக்கலாம், ஆபத்தாயிருக்கலாம், இக்கட்டாயிருக்கலாம், வேதனையாயிருக்கலாம், உபத்திரவமாயிருக்கலாம், சிறுமைப்படுதலாயிருக்கலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த சங்கீதங்களின் புஸ்தகத்திலே அந்தந்த சூழ்நிலையில் கர்த்தருடைய தாசர்கள் ஆழங்களிலிருந்து கர்த்தரை மாத்திரம் நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருந்தார்கள் என்பதை பரிசுத்த வேதம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. ஆகவே ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் குறிப்பா இந்த நாட்களிலே நம்முடைய தமிழகம் முழுவதிலும் பார்ப்போம் என்று சொன்னால் ஒவ்வொரு இடத்திலும் சேதங்கள், இயற்கையின் சீற்றங்கள், ஆபத்துகள், மரண ஓலங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒன்றை நாம் விளங்கிக் கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. என்னவென்றால், ஒரே ஒருவரை நோக்கி பார்த்துத்தான் நாம் இந்த இக்கட்டு வேளையில், நெருக்கத்தின் வேளையில், ஆபத்தான வேளையில் ஆண்டவரை நோக்கி பார்த்து, கர்த்தாவே ஆழங்களிலிருந்து உம்மை கூப்பிடுகிறேன் என்று சங்கீதத்திலே வாசிக்கிறது போல நாங்களும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக நம்முடைய கண்களை நாம் ஏறெடுக்க பழக வேண்டும். பரலோகத்திலே வாசமாயிருக்கிற கர்த்தரிடத்திற்கு நம்முடைய கண்களை நாம் ஏறெடுக்க பழக வேண்டும். அநேக சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் எழும்புகிற வேளையிலே தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்த்து, கர்த்தாவே, மனுஷர் எங்களுக்கு விரோதமாய் எழும்புறாங்க, ஆனா கர்த்தாவே நீங்க எங்க பக்கத்துல இருந்து நாங்க உங்களை நம்புற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாங்க அசைக்கப்படாதபடிக்கு இருக்க எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பு, நம்முடைய இக்கட்டு, நம்முடைய ஆபத்து, நம்முடைய அலைச்சல்கள், நம்முடைய துயரங்கள், நம்முடைய வேதனைகள், நம்முடைய பாரங்கள் எல்லாவற்றையும் நம்மிடத்திலிருந்து நீக்கிட்டு நம்முடைய சத்தத்தை கேட்பார். பிரியமானவர்களே, 18ஆம் சங்கீதத்திலும் கூட தாவீது 4 முதல் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இக்கட்டான வேளையில அவர் என்ன செய்தார், அதை நாமும் செய்ய ஆண்டவர் நமக்கு கிருபை தரும்படிக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். 4 முதல் வாசிக்கலாமா? மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதே பாதையில தான் நீங்களும் நானும் கூட கடந்து போய் கொண்டிருக்கிறோம். எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிற கர்த்தரை நோக்கி தாவீதை போல பார்த்து நம்ம கூப்பிடும் பொழுது கர்த்தர் அவருடைய கையை நம்ம பக்கமா நீட்டி நம்மளை தூக்கி எடுத்துருவார். பிரியமானவர்களே, ஆழத்திலிருந்து கூப்பிடுற நம்முடைய சத்தத்தை கேட்பார், நம்ம பக்கத்துல இருப்பார், எல்லா மரண கண்ணிகளுக்கும் நம்மளை விலக்கி காப்பார். பிரியமானவர்களே, நம்முடைய சத்தத்தை கேட்க ஒருவேளை நம்ம பக்கத்துல யாரும் இல்லாம இருக்கலாம். ஆனா நம்முடைய கர்த்தர் நம்முடைய கூப்பிடுதலுக்கு பக்கத்துல இருக்கிறார். அவருடைய செவியில நம்முடைய கூப்பிடுதல் போய் சேர்ந்துட்டு அப்படின்னு இன்றைக்கு நம்ம விசுவாசத்தோடு அவருக்கு நன்றி சொல்லி ஜெபிக்க போகிறோம். இதே சங்கீதம் 18:16 தாவீது சொல்றாரு, உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டார். நம்ம கண் கண்டது பிரியமானவர்களே. அநேகர் இந்த நெருக்கமான சூழ்நிலையில, வெள்ளத்துல, தண்ணீர்ல, ஆமேன், பாதிப்புல இருக்கும் பொழுது கரங்களை உயர்த்தி ஹெல்ப்னு சொல்லி எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அநேகர் கதர்னதை நம்ம பார்த்தோம். பிரியமானவர்களே, அதே போலதான் சங்கீதக்காரன் ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன் ஆண்டவரே, என் சத்தத்தை கேளுங்கப்பா, என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உம்முடைய செவிகள் கவனித்திருப்பதாகன்னு சொல்றாரு. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம கூப்பிடும் பொழுது நம்ம சத்தத்தை கேட்பார், அவருடைய செவிகள் கவனமாயிருக்கும். நீங்க நெகேமியாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 6-11 ஆகிய 2 வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நெகேமியா கர்த்தருடைய சமூகத்துல எப்படி கூப்பிட்டாருன்றத நமக்கு பரிசுத்த வேதம் எழுதி வைத்திருக்கிறது, ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். வாசிக்கலாமா? உமது அடியாராகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்கிறதற்கு உம்முடைய செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக. நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். இந்த நாட்களிலே இதே ஜெபத்தை ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் நம்முடைய தேசத்திற்காக, நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்களுக்காக நாமும் ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய செவிகள் நம்முடைய ஜெபத்துக்கு திறந்தவைகளாயிருக்கும். அவர் கவனித்து கேட்பார். தேசத்தை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். 130ஆம் சங்கீதம் 1-2 வசனத்தின்படி உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். எங்கள் சத்தத்தை கேளும், எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்துக்கு உம்முடைய செவிகள் கவனித்து இருப்பதாக. இந்த மாதத்தில் விசேஷமாய் இயற்கையின் சீற்றங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்தையும் மாவட்டத்தில் உள்ளதான மக்களையும் ஆண்டவரே நீர் தீமைக்கு விலக்கி ரட்சித்து காத்து கொள்ள வேணுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. என் தகப்பனே, இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் ஒவ்வொரு மக்கள் மீதும் கர்த்தர் நீ தயவாய் மனமிறங்கி எல்லா பொல்லாப்புக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். இயற்கையின் சீற்றங்களில் இருந்து ஜனங்களை நீர் விடுவித்து பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய அடைக்கல போர்வைக்குள்ளாக வைத்து காத்துக்கொள்ள போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.